செவ்விதின் அறிந்து கண்மம் சேர்ந்திடா சீவன் சேரா இவ்வகை தம்மிற் சேர்வும் இறை செயல் ஆனால் செய்த எவ்வுறவும் தன் கண்மால் மாற்றுவன் இறைவன் தானே. ப பதவுரை பாருங்க. கண்மம் அவ்வவ யோனிதோறும் அவ்வவ உலகந்தோறும் செவ்விதின் அறிந்து சேர்ந்திடா. அதாவது வினைகள் சடமாகலின் வினைகள் சடமாகலின் அவ்வவற்றிற்கு ஈடாகிய தனுக்களை புவனங்களையும் நேராக அறிந்து சென்று அணைய மாட்டா. வினைக்கு அறிவு கிடையாது, வினைக்கு அறிவு கிடையாது. அதனால வினை என்ன செய்யாது? தானா போய் பற்றாது. தானா ஏன் போய் பற்றணும்? தானா வினை ஏன் பற்றணும்? இப்ப வினை நம்மளை பற்று பற்றுதுன்னு வச்சுங்க, அதுக்கு அறிவு இருக்கு இல்லைங்கிறது வேற. நம்மை வினை பற்றணுமா பற்றக்கூடாதா? பற்றுமா பற்றாதா? இப்போ இந்த பிறவியில நான் செஞ்ச பாவம், இந்த பிறவியில நான் செஞ்ச பாவம், இந்த பிறவியில நான் செஞ்ச புண்ணியம், இந்த பாவத்தை நான் எங்க அனுபவிப்பேன்? பாவத்தை நரகத்துல அனுபவிப்பேன். புண்ணியத்தை சொர்க்கத்துல அனுபவிப்பேன். நான் இங்கிருந்து அங்க போயாச்சு. இங்க உடம்ப விட்டுட்டு யாதனா சரீரம் வாங்கிட்டு எங்க போயிட்டேன்? சொர்க்கத்துக்கு, நரகத்துக்கு போயிட்டேன். நரகத்துக்கு போயாச்சு. இப்ப இந்த கண்மத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுமா இல்லையா? அதுவே அப்பா அவரை போயிட்டாருப்பா, நம்ம முதலாளி நரகத்துக்கு போயிட்டாரு, அவரை போய் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நான் செஞ்ச கண்மம் வருமா என்கிட்ட? வராது. ஏன் வராது? அதுக்கு அறிவில்லை, அது சடம். நான் செஞ்சதுதான் எனக்கு தான் கொடுக்கணும். ஆனா அதுவா வந்து பற்றுமா? பற்றாது. ஏன் செஞ்சது இங்க, செஞ்சது எங்க? இந்த இந்த உலகத்துல செஞ்சேன், பயன் எங்க வருது? நரகத்துல. இங்க செஞ்ச புண்ணியம் சொர்க்கத்துல வந்து எனக்கு கொடுக்கணும், சொர்க்கத்துல வந்து கொடுக்கணும். இப்ப ஃபாரின்லாம் போறோம்னா என்ன செய்வாங்க? கரன்சி சேஞ்ச் பண்றாங்களா இல்லையா? இங்க இந்தியன் ஏர்போர்ட்ல போய் ருபியை கொடுத்துட்டீங்கன்னா அங்க யூஎஸ்ல இறங்கணும் போது டாலரா கொடுத்துருவான். இப்ப இடையில யார் வேணும்? இதை மாத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். இந்த உலகத்துக்கு, இந்த இந்தியாவுக்கு ஒரு ரூபாய், அமெரிக்காவுக்கு ஒரு டாலர், இதையெல்லாம் மாற்றி கொண்டு வந்து நமக்கு கொடுக்கணுமா இல்லையா? இந்த ரெண்டுக்கு நடுவில் யார் இருக்கணும்? அறிவுடைய ஒருவன் வேண்டும். அவன் தான் எப்பா இங்க எவ்வளவு கொடுத்துருக்கான் பாரு, ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்குறான், அப்ப டாலருக்கு எவ்வளோயா மாத்தணும்? எண்பது ரூபாயா போட்டு கணக்கு போட்டு இத்தனை டாலர் அவன் கையில கொடு அப்படின்னு சொல்றதுக்கு இந்த கணக்கு பார்க்கறதுக்கு யார் வேணும்? அறிவுடையவன் ஒருவன் வேணுமா இல்லையா? அது மாதிரி இங்க காசை இப்படி போட்டுட்டு அப்பா நீ அங்க வந்துரு அப்படின்னா அங்க டாலரா வந்துருமா?
வராது. போட்ட இடத்துல அப்படியே கிடக்கும் இல்லையா? ஏன்? இது சடம், அறிவு, அறிவு இல்லாத பொருள். அது மாதிரிதான் கண்மமும். கண்மம் அவ்வவ யோனிதோறும் அவ்வவ உலகந்தோறும் செவ்விதின் அறிந்து சேர்ந்திடா வினைகள் சடமாகலின் அவ்வவற்றிற்கு ஈடாகிய தணுக்களையும் புவனங்களையும் நேராக அறிந்து சென்று அணைய மாட்டா. அப்ப அந்த வினைக்கு தக்கவாறு எந்த உலகத்துக்கு போகணும், அந்த உலகத்துல எந்த வடிவத்தை கொடுக்கணும், இதெல்லாம் எதுக்கு தெரியாது? கண்மத்துக்கு தெரியாது, வினைக்கு தெரியாது. சீவன் சேரா உயிர்கள் சேதனமாயினும் தனக்கென அறிவின்மையான் அவையே அவற்றது பயனை அறிந்து எடுத்துக்கொண்டு நுகரமாட்டா. அது அறிவற்றதே. இது இது சிற்றறிவு, இது சிற்றறிவு. இது என்ன செய்யாது? நான் செஞ்ச வினைதான் அப்பா, நான் தான் கொடுங்கப்பா, வாங்கிட்டு போற, மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவானா? எவனாச்சும் பக்கத்துல ஏமாந்து இருந்தானா அவன்கிட்ட கொடுத்துட்டு போயிடலாம் ஐயா அப்படின்னு தான் நினைப்பான். இவன் நான் செஞ்சதுதான் சொல்லி சரியா எடுத்துட்டு போக மாட்டான். சீவன் சேரா, அது என்னதுங்க? அது சிற்றறிவு உடையதினாலே அது பயனை அறிந்து எடுத்துக்கொண்டு நுகரமாட்டார். இவை தம்மிற் சேர்வும், இவை தம்மில் சேரும். ஆனா ரெண்டும் சேர்ந்துருச்சு. எது? உயிரும் வினையும் எங்கெங்க எப்படி சேரணுமோ சரியா சேருது, சரியா சரி. இவ்வகை தம்மி சேர்வும் இங்கனமாதலின் மாயை வினைகளை காரியப்படுத்தி உயிர்கட்கு சேர் சேர்த்தலும். இங்கனமாதலின் மாயை வினைகளை காரியப்படுத்தி உயிர்கட்கு சேர்த்துதலும். மாயை என்ன செய்யுது? வினையை காரியப்படுத்தி உயிருக்கு ஊட்டுது, உயிருக்கு ஊட்டுது. மாயை எப்படி வினையை ஊட்டும்? எந்த வடிவத்தில் ஊட்டும்? உலகமா, உடம்பா? அந்த வினை நமக்கு எப்படி வரும்? உடம்பா வரும். தனு கரண புவன போகம். வினைக்கு தக்கவாறு தான் என்ன வரும்? உடம்பு வரும். ஏன் எனக்கு இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டா என்ன பதில்? என்ன செஞ்சிருக்கிறியோ அப்படிதாயா வரும். எனக்கு நல்லா இருக்கு, நல்லதா ஏதோ செஞ்சிருப்பியாட்டு இருக்குது, எனக்கு ஏன் இப்படி இருக்கு? நீ செஞ்சது அந்த லட்சணத்துல இருக்கு, அப்படிதான் வரும். தனு கரணம், அந்த கரணம் புவனம். நான் ஏங்க இங்க பிறந்தேன், நான் இந்த வீட்டில் ஏன் பிறந்தேன், அந்த வீட்டில் பிறந்திருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை, செஞ்சிருந்தா தான் பிறந்திருப்பிய.
நீ என்ன செஞ்சியோ அதுக்கு தக்கவாறு தான் அந்த வீட்டில் தான் நீ பிறப்ப, அந்த வீட்டில் தான் வாழ்க்கப்படுவ, அந்த வீட்டில் தான் அனுபவிப்ப. அப்போ அதெல்லாம் யார் முடிவு செய்கிறா? பெருமான். அப்போ உடம்பு, உலகு, புவனம், போகம் எல்லாத்தையுமே மாயின் காரியம் தானே இதெல்லாம். எனவே மாயை வினையை காரியப்படுத்தி உயிர்கட்கு சேர்த்துதலும் இறைவன் செயலானால் இறைவனே என்பது மேற்பாரிசேட அளவைகளால் பெறப்பட்டமையின் அகுது உயிர் முதலியவற்றின் செயல் அண்மையான். பாரிசேட அளவை மூவரில் இருவர் கள்வர் அல்லர், மூவரில் இருவர் கள்வர் அல்லர். அப்ப எஞ்சி நின்றவனே கள்வன். வினை தானா போவாது, உயிர் எடுத்துக்காது. அப்ப எஞ்சி நிற்பது எது? பெருமான் தான். அவன் தான் செஞ்சிருக்கணும். எதை? வினையையும் உயிரையும் கூட்டுவது பெருமானே என்பது பாரிசேட அளவையாலே பெறப்படுகிறது. எனவே இறைவன் தானே செய்த எவ்வுருவும் இறைவன் செய்த எவ்வகை அச்சையும். அப்போ இறைவன் கொடுத்த உடம்பு எந்த உடம்பா இருந்தாலும் சரி, யார் கொடுத்தது? பெருமான் கொடுத்தது. எந்த அச்சையும் தங்கன் மாற்றுவான். உயிர்கள் வினைக்கு ஏற்ப இறைவன் மாற்றுவான். ஆதலின் அதன்கண் ஆசங்கை என்ன என்க. அப்போ பாவத்தால வந்தா என்ன, புண்ணியத்தால வந்தா என்ன, வினையால வந்தா என்ன, இதையெல்லாம் அறிந்து ஊட்டுபவன் யாரு? இறைவன் தான். அப்ப எதா இருந்தாலும் முடிவு யார்கிட்ட இருக்கு? பெருமான்கிட்ட தான் இருக்கு. நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் தனுகரண புவன போகங்கள் எல்லாம் வந்து சேரும். அச்சு மாறுனாலும் திருவருளே, அச்சு மாறுலனாலும் திருவருளே. எல்லாம் எதுக்கு தக்கவாறு? வினைக்கு தக்கவாறு. பொழிப்புரை பாருங்க. மாயை வினைகளை காரியப்படுத்தி உயிர்கட்கு சேர்த்துவான் இறைவனே என்பது மேற்பார்ச்சேட அளவையால் பெறப்பட்டவையின் அகுது உயிர் முதலியவற்றின் செய்யல் அண்மையான் இறைவன் செய்த அச்சை இறைவனே மாற்றுதன்கண் ஆசங்கை என்னை. அப்போ அவன்தான் அச்சை கொடுக்கறான், அவன்தான் அச்சை மாத்துறான், அச்சை மாத்துறான். அப்படி இருக்கும்போது அது இதனாலேயோ அதனாலேயோ என்ன செய்ய வேண்டாம், ரொம்பெல்லாம் யோசிக்காதே. அவன் நினைச்சா நினைச்சபடி உனக்கு உடம்ப கொடுப்பான். சொர்க்கத்துல போடணும்னாலும் போடுவான், நரகத்துல போடணும்னாலும் போடுவான், உலகத்துல போடணும்னாலும் போடுவான், எதா வேணாலும் நம்மளை பிறப்பிப்பான். அவனுக்கு அளவுகோல் எது? வினை. இந்த அளவு வினைக்கு தக்கவார். அதுலேயும் அவனுக்கு என்னது? எந்த வினையை முதல்ல ஊட்டணும், எந்த வினையை பின்னாடி ஊட்டணுங்கிற உரிமை யார்கிட்ட இருக்கு? அவன்கிட்ட தான் இருக்கு. முதல்ல செஞ்சது முதல்ல கொடுக்கணும், ரெண்டாவது செஞ்சது ரெண்டாவது கொடுக்கணுங்கிற முறைமையெல்லாம் இல்லை. அப்ப அவன் என்ன செய்யறான்?
எதை கொடுத்தா அறிவு திருந்தும்? அவன் நோக்கம் என்னது? அறிவு திருந்தணும். அறிவு திருந்துவதற்காக வரிசையா அதை ஊட்டுவான். இவ்வகை இவ்வென்பது வகரையிற்று பல அறி சொல். இவ்வென்பது இவ்வகை தம்மில் சேர்வும் இருக்கா இல்லையா? இவ்வகை தம்மிற் சேர்வும் அது வகரையிற்று பல அறி சொல் அப்படின்னா பலவற்றை சுற்றுவது. இதனால் மேலது வலியுறுத்தப்பட்டது. மேலது எது? அச்சு மாறும், ஒரு அச்சு அழிந்து மற்றொரு அச்சாய் தோன்றும். ஒரு அச்சு அழிந்து மற்றொன்றாய் தோன்றும். அற்றேல் இவ்வாறு அச்சுமாறு தோன்றுமாயின் சர்க்காரிவாதத்திற்கு இழுக்காம்போலும் என்பாரை நோக்கி எழுந்தது வரும் செய்யுள். சர்க்காரிவாதம் என்னது?
உள்ளது தோன்றும் இல்லது
உள்ளது தோன்றும், இல்லது வாராது, இல்லது வாராது. அப்போ ஒன்னு அழிந்து மற்றொன்றாய் தோன்றும்னா சர்க்காரிவாதத்துக்கு இழுக்கோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். ஒரு அச்சு அழிஞ்சிருச்சு, இன்னொரு அச்சு தோன்றுகிறது. அப்போ இந்த அச்சு வேற, அந்த அச்சு வேற. அப்ப இல்லது தோன்றாது, உள்ளது சிறக்கும். அப்ப இதுல இருந்து தானே அது வரும். புரியுதா? புரியுதாமா? ஒரு அச்சு அழிஞ்சிருச்சு, இன்னொரு அச்சு தோன்றுகிறது. இது அழிந்து அது தோன்றுகிறதுன்னு சொன்னா அப்போ இது வேற, அது வேற. ஆனா சர்க்காரிவாதம் என்னது?
உள்ளதுதான்
உள்ளதுலதான் தோன்றும், இல்லது தோன்றாது. அப்ப இல்லாதது ஒன்று தோன்றியதோ அப்படின்னு ஒரு கேள்வி. இல்லாதது தோன்றியதோன்னு கேட்டா அது இல்லை. அது அடுத்த பாட்டுல சொல்றாரு பாருங்க. மாறி.